நான் பிஆர்ஓ அப்போ அம்மா கோவிந்தராஜ் அவர்களுக்கு அரவிந்திரா அவர்கள் அவர்கள் பிதா ஒரு கடத்தல் கதை ஒரு கலவலப்பான கடத்தல் கதை ஃபஸ்ட் ஸ்டாப்பெலாம் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப ஒரு காமெடி இருந்துச்சு அதுவும் நம்ம சாம்ஸ் ஃபஸ்ட் ஸ்டாப்பில் தூக்கி நிறுத்திட்டார் ஆ சின்ன வயசில் வந்து எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா சுலி ராஜ் ராஜன் அவர் பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு பத்தாச்சி வந்துடும் அந்தளவுக்கு ஒரு அவனுக்கு பிடிச்ச நடிகர் அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா வெண்ணிக்காட மூர்த்தி சார் நம்ம ரசம் வேறு மாதிரி அவர் பார்த்தா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு காமெடி நடிகர்னா சாம்ஸ்தான் ஃபேஸில் அசால்ட்டாக ஒரு ஒரு தெனாவிட்டாக டப்பட்ஸ் போய்ட்டு வைப்பார் அந்த பையனோட படம் பார்த்தேன் ஆமாம் அதில் ஒரு நடிகராக வந்திருப்பார் அந்த நடிகர் உள்ள கெத்து எல்லாத்தையும் காட்டி அதில் அதுலேருந்தே உங்கள் ரசிகர் ஆகிட்டேன் இந்த படம் பஸ் ஃபுல்லாக அவங்களெல்லாம் வாங்க ரசித்தேன் அதில் ஒரு ஒரு மாடி சார் சொல்லுவார் ஹவுஸ்ல ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு போயிட்டு வரேன்ட்டு ஒரு ஒன்றுக்கு போனால் பார்த்தா முன்னுக்கு முன்னுக்கு போகணும் பாரு ஆமாம் சின்ன சின்ன நகாசுகள்லாம் அவன் ஏன்னா என்ன ஆச்சரியம்னா இருபத்தி இருபத்தி மூணு நேரம் இருபத்தி மூணு செகண்ட் அப்படின்னு சொன்னால் நம்பவும் இல்லை நீங்கள் சொன்ன சொன்ன சொன்னதுனால அதில் பார்க்கலாம் அதுவும் ஆச்சரியமாக இருக்குது இப்போ இவ்வளோ சீன் அப்பு இவ்வளோ பில்டப்ஸ் இவ்வளோ சீன்ஸு அதுவும் கடத்தல் கதை ஒரு காமெடி கதை ஒரு லவ் ஸ்டோரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரின்னா கூட நம்பலாம் இது ஒரு திருவிழா காட்டுறாங்க அங்கே ஒரு அம்மா பாதம் வந்து பத்து கிடக்கு ஒரு பக்கம் ஒரு பக்கம் சேசிங்கி ஒரு பக்கம் ஒரு வீட்டில் அடைச்சி வச்சு யாரும் ஏற்பட்ட டுஸ்ட்டு வேறு அதாவது இது ஒரு நாள் எடுக்கப்பட்ட படங்கிறது சரி நம்ப முடியல அதுவே உங்களுக்கு பெரிய சக்சஸ் ஆமாம் இன்னொரு தாயகப்படம் இருக்குது இப்போல்லாம் ரெண்டு லாபம் லாபம் கிடைக்காதே பெரிய விஷயம் இல்லை அது வந்து முதல் லாபம் அப்படிங்கிறது இயக்குனர் பிளான் பிளான் அவர் பிளான் பண்ணி எங்கெங்கெல்லாம் செலவு குறைக்கிறாரோ அதெல்லாம் தான் புடிசருக்கு முதல் லாபம் இயக்குனர் பிளானிங் இல்லைன்னா முதலுக்கு நஷ்டம் எந்த இயக்குனர் பிளான் பண்ணி பணம் எடுக்கிறானோ அவன் தான் முதல்ல புட்யூசருக்கு உண்மையான இயக்குனர் நம்ம சுகன் வந்து முதல்ல புட்யூசருக்கு ஒரு உண்மையான இயக்குனராக அதை வெளிப்படுத்தியிருக்கிறாரு

எடருக்கு பற்றியே தரவாந்துடும் இப்போ உண்மையிலே இப்போலாம் ரொம்ப கஷ்டப்படுற யார் தருமா ஒன்று பிடிச்சிரு அடுத்த எடிட்ரு எடிட்டர் டேலாக்கை பத்து ஆண்டில் அவன் அவங்க எதைத்தான் எடிட்டர் சில பண்ணுவோம்ல இன்னைக்கு உண்மையிலே எடிட்டர்லாம் ரொம்ப சம்பளம் அவங்கள அதிகம் கொடுக்கணும் சார் எடிட்டருக்கு தான் அவன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்போல்லாம் அப்படில்ல சி நம்பர் பன்னெண்டு சாட்டு ஒன்று நாலு அஞ்சு எட்டுன்னு மாற்றி போய் கொடுப்போம் அது கொண்டு போட்டால் போதும் அது ஆர்டர் பண்ணாலே சீன் வந்துடும் எடுத்துட்டு இருக்கு இப்போல்லாம் அதெல்லாம் பண்ணவே முடியாது அள்ளி கொட்டணும் அதுவும் பொறுக்கனு போவோம் பொறுக்க அப்போ நான் அந்த அது அது இங்கே வைக்கலாம் இதை இங்கே வைக்கலாம் இதை வச்சுட்டா அப்போ சண்டைகள் இதெல்லாம் இருக்குது அது என்னென்னா இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு நாள் இவ்வளோ ப்ராமினி கரெக்டாக நடிச்சுக்கார முதல்ல அவருக்கு சுகனுக்கனுடைய வாழ்த்துக்கள் அதில் நடித்த எல்லா நடிகர்களும் யாருமே சோட போகல அடையஸாக நம்ம எண்ணா பின்னிட்டாங்க அப்படியே குடும்ப குத்து விளக்க ஒரு அப்புறம் குத்திட்டாங்க குத்து விளக்க வந்து குத்து விளக்காய் ஆகிட்டாங்க குத்து விளக்காயிட்டாங்க எதுவாக்கே இல்லை அது மாதிரி அதான் கிளைமாஷ் ட்விஸ்டு ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க அவங்க பேசும்போது ஒரு நாளாக அவங்க செஞ்சு நான் வந்து இஸ்லாமிய பெண் இருந்தாலும் சிவனை கும்பிடுவே நாங்கள் இது சிறப்பு இல்லை இன்னும் மிகப்பெரிய சிறப்பு சொன்னாங்க நான் சாமி கும்பிட்டதை விட கேமரவை கும்பிட்டு அதிகம்னாங்க நமக்கு எந்த மதமாக இருக்கலாம் எந்த சாமி கும்பிடலாம் ஆனால் செய்யும் தொழில் தான் தெய்வம் அதனால் நீங்கள் அந்த தொழில் தெய்வம் நினைக்கிறீங்களே இன்னும் பெருசாக நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க நடிச்சிருந்தீங்க உண்மையிலேயே அவ்வளவு சாப்பிட்ட டக்கு அந்த டெரர் பேசு மாதிரி வருங்க நாங்களும் மிரண்டோம் இவ்வளவு டெரர் ஆண்டு நான் உண்மையிலே அந்த புசங்கரே கொண்டாட்டி அப்படிங்க நம்புது அப்படிங்கும் போது ஒரு மாதிரி ஓகே அப்படி இந்த தரத்தை கொண்டாடி இருக்குமான்னு நினைச்சுக்க அதை போய் நினைச்சிடாதீங்க நாங்களாம் இப்படித்தான் எரி அந்த அந்த உங்க கேரட் சரி சூப்பர் அதை சொல்லி முன்ன மாதிரி இல்ல ஒரு சாங்க அதுக்கப்புறம் கதை தெரிஞ்சு தான் படம் பார்க்குறான் நம்ம பெருசாக ட்விஸ்ட்டு மக்களுக்கு தெரிஞ்சக்கூடாது இந்த தெரிஞ்சக்கூடாது அதெல்லாம் நம்ம அப்படி அப்படி நினச்சோம்னா அந்த டேட்டில் முட்டாது எவ்வளவு படம் பெரிய இரநூறு கோடிக்கு எடுத்த படமும் ஒரு தான் அதுக்கப்புறம் அவன் கதை தெரிஞ்சுதான் பார்ப்பான் கதை தெரிஞ்சே படம் பார்க்கும்போது அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தான் அது சிறந்த திரைக்கதை உள்ள படம் இந்த படம் கதை தெரிஞ்சே பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்தளவுக்கு பண்ணியிருக்காரு ரெகானா மட்டும் ஒரு மாறி அப்பலாம் அங்கேருந்து ரெண்டு பேரை கவுடர் சிறு காம்பினேஷன் மாதிரியாக போயிடுச்சு காம்பினேஷன் ஏதாச்சும்ன்னாலும் சிரிக்கிற மாதிரி போச்சு அப்புறம் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரம் ஆதிஷ் பாலா ஆமாம் அவ அவர் வந்து நிறைய ட பார்த்தே இருக்கேன் நம்ம நடிக்கிறது முயற்சி இதெல்லாம் விட போடிகிட்டே இருக்கிற வாய்ப்பு ஒன்று இருக்குதுல்ல அது சினிமாவில் ரொம்ப அது கொஞ்சம் அது இருக்கணும் அது என்றைக்கே பெருசாக கொஞ்சம் நீத்துகிறோம் சின்ன சின்னாவே இருந்தாலும் இந்த படம் உங்களுக்கு அடுத்த கட்டம் ஆதேஷ் கலாவுக்கு இந்த விதா வந்து அவருக்கு வந்து அப்பா அப்பா அப்பாரு பார்த்தாலும் ஆமாம் அம்மா அப்பா பாசம் உள்ளவர் ஆமாம் அப்பா ஆசிரம் என்றைக்கு வேணும்னு சொல்லிட்டு வைப்பாரு பிதாவும் உங்கள் அப்பா தான் ஆமாம் அதில் இந்த விதாவை எங்கள் அப்பாவை நடிச்சிருங்க இந்த இந்த பிதாவில் வந்து ஆசிரியர் பண்ணி பெரிய நடிகரை ஆகியிருக்கோம் நடிகர்களுக்கு என்னென்னா இப்போ அஸ்டண்டாக ஒர்க் பண்ணுவாங்க எடிட்டர் அஸ்டாக இருப்பாங்க கேமரா ஒர்க் பண்ணுவாங்க செட்டில் ஒரு செட்டில் செட்டாக இருப்பாங்க ஆட்டு படம் கொடுப்பாங்க நடிகர்களுக்கும் இந்த டெக்னிஸுக்கும் என்ன வித்தியாசம்னா இப்போ இந்த டெக்னிஸ் ஏதாவது கஷ்டம் வந்து சினிமாவில் போட முடியலை சமாளிக்க முடியல அப்படின்னா வேற வேலைக்கு போயிடலாம் எங்கேயாவது வேலைக்கு போயிடுவாங்க ஆனால் இந்த நடிகர்களுக்கு பெரிய சவால் அது பெரிய ஒரு சாபம் சில நேரத்தில் இப்போ முகம் தெரிஞ்ச நடிகர் ஆகிட்டா அவர் எந்த இடத்துக்கு வந்து வேலைக்கும் போக முடியாது நம்மளால நடிகர் நடிகர் சுலமாக இருக்காங்க சுலமாக இருக்காங்க வெற்றி அடைஞ்ச நடிகர்களுக்கும் அந்த புகழும் அது இதுவும் கொஞ்சம் சில சாவமாக மாறிடும் வெற்றி அடையாத நடிகர்களுக்கும் அது பெரிய ஒரு சாபம் மாறிடும் ஏன்னா இதை அவங்க வேறு வழியில் இதுலேயே தான் கலக்கணும் இதில் தான் நடிச்ச ஆகணும் இதில் தான் ஆகணும் அதில் சில வர சில இயக்குநர்கள் அவங்க சில கண்டிஷன் போடுவாங்க என் படத்தில் முகத்தஞ்ச நடிகரிலே இருக்கக்கூடாது தெரிஞ்ச முகமாக இருக்கக்கூடாது ஃபுல்லாக பண்ணுவாங்க ஆனால் ஹீரோவில் மட்டும் பெரிய ஆளாக இருப்பாங்க அவங்க தெரிஞ்ச முகமாக இருக்கலாம் மற்ற அப்பா கேரக்டரு அன்னி கேரக்டரு இந்த சின்ன சின்ன கேரக்டர்லாம் படத்தில் நடிக்காத கேரட் ஆளாக இருக்குன்னு தேடுவாங்க அது என்னன்னா தெரியல எனக்கு அவங்க எத்தனை இப்போ ராதாரவிசர் இருக்கட்டும் நம்ம வடிவரிசமாக இருக்கட்டும் எத்தனை நடிக்க அவங்க மாதிரிலாம் மீறி யாரும் நீ நடிக்க முடியாது இல்லை அவங்களாம் பழைய முகம் அப்போ நீங்கள் ஹீரோ புது ஹீரோ புதுசாக போட்டுமேங்கிறான் கீழே மட்டும் உங்களுக்கு பிசினஸுக்கு உங்களுக்கு மார்க்கெட்டு உள்ள பள்ளி நடிகர்கள் தேவைப்படுது சின்ன சின்ன ஆட்சி சாப்பிட்றாங்க ஏன் சொன்னால் இந்த நடிகர்களுக்கெல்லாம் அவங்க வேறு வேலை போக முடியாதுங்க இதுக்குள்ளேயே வாங்க ஆகணும் இதை இங்கே போவாங்க அப்போ ஒரு வர வியக்குள்ளே நீங்களும் அவங்க வாய்ப்பு கொடுத்துட்டா அவங்க கை என்ன ஆகிறது எத்தனை பூச்சாட்டு எவ்வளோ இறக்குங்க நான் சரி சின்ன நடிக்க ரஜினி சார் வச்சுங்க ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும் அவர் மர்ஷன் தான் அவருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சராசரி மனுஷன் வாழணும்னு ஆசைப்படலாம் பாருங்க ஒரு அம்மனை கல்யாணத்துக்கு போனாரு ஆடுபோது ஒரு அவ்வளோ சராசரி மர்ஷன் தான் அந்த இடத்துல ஒரு விழிப்பாடு ஒரு டான்ஸ் கொண்டு போட்டார் பேசக்கூட்டமா ரஜினி கூட ஆடலாம் ரஜினி பண்ணி ஆடலாம் இப்படி ஆடு நசுரேன் ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் தான் அவர் எல்லா உலட்சம் கட்டுப்படுத்தி அப்படியே அப்படியே முத்திரை வச்சுட்டு உட்காரணும் அவர்களும் மனிதர்களாக சராசரி மனிதராக வாழ விடுங்க இதெல்லாம் போய் ஒரு பெருசா ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு கூலி ஒரு சின்ன ஒரு இடத்துல சந்தோஷப்பட்டோம் ஆடிட்டோம் இது ஒரு பெரிய குற்றம் மாதிரி இப்போ ஆயிரத்து பிரச்சனை இருக்குது நாட்டில் அதை பார்த்தா வச்ச மாட்டாங்க நடிகர் வந்து இங்கே ஆடிட்டார் இங்கே யாருக்கு இங்கே சுட்டுக்குள்ள போடுவாங்க வெட்டி கொள்ள போடுவாங்க கல்லாச்சாரம் குடிச்ச ஆமாங்க இதுதான் இல்லை நாட்டை பிரச்சனை இல்லை நம்மளுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை ஒரு நடிகை உங்கள் கல்யாணம் வீட்டில் வெண்ட சின்ன மூடு போட்டால் அது பெரிய பிரச்சனை நம்மளுக்கு அசனா ஆதேஷ் பலதா நம்ம மகேந்திரன் இவரெல்லாம் என்ன பெரிய நடிகை ஆகிட்டாரா பெரிய நடிகை என்ன போயிருக்காரு எல்லா திறமையும் அவருக்கு இருக்கு டான்ஸ் ஆடுவார் நல்லா பயிர் பண்ணுவார் சென்டிமெண்ட்ஸ் பிச்சு உதருவாரு ஏன் இன்னும் எத்தனை வருஷம் போறவர் அதை உருவாக்கி அதுக்கான இடத்த பிடிப்பாருங்க அவங்க பிடிப்பாங்க ஆலோசனம் இதுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்த அவர் பிடிப்பாரு ஆனால் என்ன இது போராட்டுக்கு இருக்கிறதே உங்களுக்கு வாழ்க்கை இல்லைங்க ஒரு விஷயத்தில் அவங்களுக்கும் ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படி ஒரு வரணும் நிறையா அது போய் எங்கேயோ போய் இந்த யூடியூப்ல என்னென்னமோ பண்ணாங்க பேசுறதுதான் கெட்ட வார்த்தை பேசுவாங்க அவங்க தேடி போகுது சிம்பு அவங்க தேடி போகுது இங்க எத்தனை நடிக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க இங்க எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க எத்தனை நடிகர்கள் வீட்டோட கொடுக்காம கஷ்டப்படுத்திருக்காங்க யார தேடுறோம் இயக்குநர்கள் அசிங்கமா ஆபாசமா

யூனிட்டுக்கிட்ட சம்பளம் எல்லாம் தெரியணும் பிசினஸ் என்ன ஆகும் இந்த படத்துக்கு பிஸ்னஸ் ஆகுமா ஆகாதா என்னென்ன பிஸ்னஸ் எல்லாம் தெரிஞ்சு தான் அவ பிடிச்சிருந்து ஏதாவது படத்தை கொஞ்சம் லாபம் பார்க்க முடியும் படம் சின்ன பிடிச்சதா அந்த கேபிள் சார் வேற ஐயா போய் ஒரு அட்டூசி கேட்கலாம் ஏதாவது பிடிச்சிரு கழிச்சு எத்தனை பேர் பிடிச்சிருக்காங்க நிறைய அனுபவங்களும் பிடிச்சிருக்காங்க அவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் நீங்க முதல்ல உங்களுக்கு கதையை கேளுங்க கதை பிடிச்சா படம் பண்ணுங்க அதுக்கப்புறம் சினிமா என்ன இந்த படம் டய படிச்சுட்டு சொல்லிட்டாரு இது சரியா வருமா இதுக்கான ஒரு ஆலோசனை சரி நீங்க ஆலோசனை கேட்காம படத்தை எடுத்து விட்டு கடைசியா பிஸ்னஸ் பண்ண முடியல எந்த ஏரியா விற்கலை படம் வந்து போட்டவசம் வரத விட பின்னாச்சுன்னா அதுக்கப்புறம் ரிலீஸுக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கு நிறைய பேர் படம் ரெண்டு கோடி படம் பண்ணிடுறாங்க ஒரு வருஷம் தீ மாட்டேங்குது அப்புறம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாற்பது லட்சம் இதுதான் இன்னைக்கு நிலைமை அதனால் சார் கேபிசிங்க சார் படம் பண்ணிட்டோம் அப்புறம் அது கௌரவத்துக்காக படம் விட்டோம் அப்போ அச்சனா அச்சனா பெருமளவுக்காக கௌரவத்துக்காக திருப்பி நாற்பது லட்சம் முடிச்சு சொன்ன கூட அவங்களும் எல்லா தேட்டரும் பேசி ரிலீஸ் பண்ணுறாங்க இதெல்லாம் போனால் கொஞ்சம் ஆலோசனை கேட்கணும் நம்ம சிவராம் சாரா சிவராஜ் சார் அவர் மூணு மணிக்கு முன்னாடி நேராக என்ன கற்றுட்டு போகிறவர் அவருக்கு ஆசை அவசரம் தேவைன்னு நினைக்கிறேன் என்ன மூணு பண்ணியிருக்காரு எல்லா விஷயம் கற்றுருப்பீங்க நம்ம சுகன் சார் நீங்கள் வந்து பிளான் பண்ணி இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் படம் பண்ணியிருக்கீங்க அது உண்மை தரமாக அதையும் தரமாக பண்ணியிருக்கீங்க திரும்ப அடுத்த நிமிஷங்கள் இது மாதிரி நீங்கள் பண்ண வேணாம் ஒரு சாதனை போதும் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இருபது நாள் முப்பது நாள் கூட படம் பண்ணுங்கள் தேவையில்லாமல் ஒரு நூறு நாள் நூற்றி நாள் பண்ணாமல் உங்கள் கதைக்கு கெனையோ என்னமோ அது நாட்களை குறைச்சிக்கோங்க ஏன்னா இதுவே இந்த இதை சாணம் வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்க முடியாது அடுத்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போனோம் இன்னும் தரமான படங்களை கொடுக்கணும் இன்னும் நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்களை அவங்க கொடுக்க வேண்டியிருக்கு ஆனால் அடுத்து இங்கே பிளான் பண்ணி புரொட்டியூசருக்கு வீண் சா இல்லாமல் படத்தை பண்ணுங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் ஏன்னா இதில் நடித்த எல்லா நடிகர்களுமே சின்ன சின்ன நடிகர்கள் தான் அதனால் இந்த வெற்றி அடைஞ்சால் சாங்ஸ் இன்னும் ஒரு நாளைக்கு ஒரு பத்து லட்சம் மாதிரி அஞ்சு லட்சம் வாங்க டேட்டர்லாம் சம்பத்திரம் எல்லாருமே சினிமாவை கட்டி பிடிச்சி உருவெல்லா இருங்க அதான் வேற ஒண்ணும் சொல்றேன் சினிமாவை கட்டி பிடிச்சு விடமாட்டாங்க அவங்களாம் அவரு மனிதர் அம்மா ஆமா நான் சொல்ல ஒண்ணு வேணேன் எங்கமா நடிகர்கள் உண்மை உண்மை அதாவது நடிகர்களெலாம் தயசது சினிமா பர இளம் இளம் இயக்குநர்கள் வந்து சினிமாவை நம்பியிருக்க நடிகர்களை கைவிடாதீங்க நன்றி வணக்கம்